வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம லாபகரமான நாட்டுக்கோழி வளர்ப்பு முறைகளை பற்றி பார்க்கலாம் பார்த்துருங்க. நாட்டுக்கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது கிராம மக்களுக்கு மிக எளிதாக கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு லாபகரமான தொழில் பார்த்துருங்க. அதாவது பிராய்லர் கோழி இறைச்சியை விட நாட்டுக்கோழி இறைச்சி வந்து அதிக சத்துக்கள் நிறைஞ்சது. அதனால் நாட்டுக்கோழி இறைச்சிக்கு தான் எப்போவுமே மவுசு அதிகம். அதனால் சந்தையில் வந்து அதோட விலையும் அதிகமாக இருக்குது பார்த்துருங்க. நாட்டுக்கோழிகளை சிறந்த தொழில்நுட்பத்தோடு வளர்த்தா நம்ம வந்து அதிக லாபம் எடுக்கலாம் பார்த்துருங்க. அதாவது நாட்டுக்கோழிகளை எந்தவித நோய் தாக்குதலும் இல்லாமல் நம்ம முறையாக பராமரிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து அதிக லாபம் எடுக்கலாம் பார்த்துருங்க. நம்ம வந்து எப்போதுமே நாட்டுக்கோழி வளர்ப்பில் அந்த நோய் தாக்குதல் எதுவும் இல்லாமல் முறையாக பராமரிச்சுட்டே வ வரணும் பார்த்துருங்க. தினமும் நம்ம வந்து காலையிலையும் சாயங்காலமும் அந்த நாட்டுக்கோழி அடைஞ்சிருக்க இடத்துல போய் பார்க்கணும் பார்த்துருங்க. ஏதாவது கோழிகளுக்கு நோய் தாக்குதல் எதுவும் ஏற்பட்டிருக்கா, இல்லைன்னா ஏதாவது அடிபட்டிருக்கா, இல்லை மற்ற கோழிகள் கொத்தி அதில் தலையில் காலில் கழுத்தில் எதுவும் காயங்கள் எதுவும் ஏற்பட்டிருக்கா, அதுக்கு என்னென்ன மருந்து போடணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம வந்து கால்நடை மருத்துவர்கிட்ட அணுகி அந்த நாட்டுக்கோழிகளை தாக்கக்கூடிய நோய்கள் என்னென்னலாம் தாக்கும், அதுக்கு என்னென்னலாம் மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும் பார்த்துங்க. ஏன்னா அந்த அனுபவம் தான் சிறந்தது பார்த்துங்க. அந்த அனுபவம் இல்லாமல் நம்ம நாட்டுக்கோழிகளை நிறைய வாங்கி வளர்த்தோம் அப்படின்னா அது நோய் தாக்குதல் வரும்போது நிறைய கோழிகள் வந்து இறக்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துங்க. அதனால் நாட்டுக்கோழி வளர்ப்பில் அந்த அனுபவம் அப்படிங்கிறத நம்ம வந்து முக்கியமாக பயன்படுத்திக்கணும் பார்த்துங்க. எந் இந்த ம அந்த கோழிகளுக்கு வரக்கூடிய நோய்களுக்கு என்னென்ன மருந்து கொடுத்து அதை உடனடியாக சரி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும் பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் அது நாட்டுக்கோழிகள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் அப்பப்போ மருந்து கலந்து வச்சுக்கணும் பார்த்துருங்க. ஏன்னா வெயில் காலம், மழைக்காலம், குளிர்காலம்னு சொல்லி ஒவ்வொரு சீதோசன நிலை வந்து மாறிக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அந்த மாறக்கூடிய சமயங்களில் நம்ம வந்து அந்தந்த சமயங்களில் என்னென்ன மருந்துகள் வந்து தண்ணீரில் கலந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை எல்லாமே முறையாக நம்ம கலந்து வச்சுக்கிட்டே இருந்தால் தான் நாட்டுக்கோழிகள் வந்து எந்தவித நோய் தாக்குதலும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. கிராமப்புற பெண்களின் தினசரி வருமானத்தை அதிகப்படுத்த இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு வந்து பெரிய பெரிதும் உதவுது பார்த்துருங்க. நாட்டுக்கோழி முட்டையில் வந்து உயிர்ச்சத்து பியை தவிர அனைத்து வகையான ஊட்டச்சத்துக்களும் இருக்குது பார்த்துருங்க. நாட்டுக்கோழிகளை நம்ம வந்து திறந்த வெளியில் மேய விட்டு அல்லது பண்ணை முறையிலே வளர்க்கலாம் பார்த்துருங்க. நாட்டுக்கோழிகள் வந்து மற்ற கோழிகளை விட நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகம் பார்த்துருங்க. நாட்டுக்கோழி சேவல் அதோட எடை அப்படின்னு பார்த்தா மூணு டு நாலு கிலோ வரைக்கும் வரும் பார்த்துருங்க. இந்த நாட்டுக்கோழி பெட்டை கோழியோட எடை எவ்வளோ வரும்னா ரெண்டு டு மூணு கிலோ வரைக்கும் வரும் பார்த்துருங்க. அதாவது நாட்டுக்கோழிகள் வந்து ஆறு மாதத்தில் முட்டையிட ஆரம்பிச்சிடும் பார்த்துருங்க. முட்டையிட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து குறைஞ்சது ஒரு இருபது டு இருபத்தொரு முட்டை தொடர்ந்து விட்டுக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. இதன் மூலமாக நமக்கு வந்து முட்டை மூலமாகவும் ஒரு வருமானம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நன்றி.